வணக்கம். இன்றைக்கு வெள்ளை பூண்டினை உணவில் சேர்த்துக்கொள்வதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். உடலில் பல நோய்களை தீர்க்கும் ஆற்றலும் வராமல் தடுக்கும் பண்புகளும் பூண்டிற்கு உண்டு. பூண்டில் பல்வேறு விதமான விட்டமின்கள், மினரல்கள், தாதுச்சத்துக்கள், சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. தினமும் சிறிதளவு பூண்டினை பயன்படுத்தினாலே எண்ணற்ற நன்மைகளை பெற முடியும். குறிப்பாக பூண்டில் நிறைந்துள்ள அலிசின், சல்ஃபர், செலினியம் போன்ற வேதிப்பொருட்கள் உடலில் பல நோய்களை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. தினமும் 2 அல்லது 3 பூண்டு பற்களை பொடியாக நறுக்கி நீரில் இட்டு கொதிக்க வைத்து காலை வெறும் வயிற்றில் அருந்தலாம் அல்லது பூண்டை தேனில் ஊற வைத்து உட்கொண்டு வரலாம். முக்கியமாக பூண்டினை பயன்படுத்தும் பொழுது நறுக்கியவுடன் சிறிது நேரம் அப்படியே வைத்திருந்தால் அதில் அலிசின் என்னும் வேதிப்பொருள் சுரக்கும். இது உடலுக்கு எண்ணற்ற நன்மைகளை அளிக்கிறது. அதனால் பூண்டினை தட்டி சிறிது நேரம் கழித்து பயன்படுத்துவது சிறந்தது. தினமும் 2 அல்லது 3 பூண்டு பற்களை எடுத்துக்கொள்வதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. கொலஸ்ட்ரால் இதய நோய். பூண்டை நறுக்கியவுடன் சிறிது நேரம் காற்றோட்டமாக வைத்திருந்து பயன்படுத்தும் பொழுது இதில் அலிசின் என்னும் வேதிப்பொருள் சுரந்து உடலில் நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை அதிகரிக்கச் செய்கிறது. இது உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளின் அளவை வெளியேற்றச் செய்து உடல் எடை குறைவதற்கும் இரத்த குழாய்களில் அடைப்புகள் ஏற்படுவதை தடுத்து மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவை வராமலும் பாதுகாக்கிறது. இதன் மூலம் இதயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவுகிறது. 2. உயர் இரத்த அழுத்தம். பூண்டினை தினமும் சிறிதளவு எடுத்துக்கொண்டால் இதில் நிறைந்துள்ள வேதிப்பொருட்கள், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுச்சத்துக்கள் உடலில் இரத்த நாளங்களை விரிவடையச் செய்து இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. 3. கல்லீரல் பாதிப்பு. பொதுவாக பூண்டு கொலஸ்ட்ரால் அதிகம் இருப்பவர்களுக்கு சிறந்த உணவுப் பொருள். குறிப்பாக பூண்டினை உட்கொள்வதால் கல்லீரலில் தேங்கியுள்ள நச்சுக்கள், கொழுப்புகளை வெளியேற்றச் செய்து கல்லீரல் செயல்பாட்டை அதிகரிக்க உதவுகிறது. 4. வயிறு மற்றும் குடல் ஆரோக்கியம். பூண்டை எடுத்துக்கொள்வதால் குடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுகிறது. இது புரோபயாட்டிக்ஸ் எனப்படும் குடலில் வாழும் நன்மை செய்யும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சி அதிகரிப்பதற்கு உதவுகிறது. இந்த நல்ல பாக்டீரியாக்கள் நமது செரிமான மண்டலம் வலுவடைவதற்கு உதவுகிறது. இதன் மூலம் பூண்டை உட்கொண்டு வருவதால் பசியின்மை, வாய்வு கோளாறு, செரிமானமின்மை போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தி வயிறு மற்றும் குடல் பகுதியை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. 5. சர்க்கரை நோய். சர்க்கரை சத்து இருப்பவர்களுக்கு பூண்டு சிறந்த உணவுப் பொருளாகும். இது உடலில் இன்சுலின் சுரப்பை மேம்படுத்தவும் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துவதற்கும் உதவுகிறது. சர்க்கரை நோயினால் ஏற்படும் பக்க விளைவுகளை குறைக்கிறது. 6. இரத்த சுத்திகரிப்பு. பொதுவாக பூண்டில் நிறைந்துள்ள மருத்துவ பண்புகள் இரத்தத்தில் உள்ள கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்றச் செய்து இரத்தம் சுத்தமடைவதற்கு உதவுகிறது.
7. சளி நுரையீரல் பாதிப்பு. பூண்டில் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இது சளி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுக்கிறது. சுவாசப்பாதை தொற்று, தொண்டை கரகரப்பு, ஆஸ்துமா, நுரையீரல் பிரச்சனைகளை குறைக்கச் செய்து நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்துகிறது. 8. புற்றுநோய். பூண்டில் பல்வேறு விதமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இவை உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்கள் அதிகரிப்பதை தடுக்கிறது. இதன் மூலம் செல்கள் சேதமடைவதை தடுத்து செல்களை பாதுகாக்கிறது. இதனால் உடலில் நச்சுத்தன்மையை குறைத்து புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. மார்பகம், குடல், கல்லீரல் தொடர்பான புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது. 9. வலி நிவாரணி பண்புகள். பூண்டில் உடலில் உள்ள கட்டிகள், வலி, வீக்கங்களை குறைக்கும் தன்மை உள்ளன. பூண்டில் உள்ள இயற்கையான வேதிப்பொருட்கள் உடலின் உட்பகுதியில் உள்ள ரணங்கள், வீக்கங்கள், வலிகளை குறைக்க உதவுகிறது. 10. தாய்ப்பால் சுரப்பு அதிகரிப்பு. குழந்தை பெற்ற பெண்கள் அடிக்கடி பூண்டு எடுத்துக்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. பூண்டை உட்கொண்டு வருவதால் தாய்ப்பால் சுரப்பை மேம்படுத்தி தாய் மற்றும் குழந்தையின் உடல் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க செய்கிறது. 11. எலும்பு மற்றும் நரம்புகள் ஆரோக்கியம். பூண்டில் calcium, phosphorus, magnesium, selenium, vitamin B6 போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை எலும்பு மற்றும் நரம்பு மண்டலம் வலுவடைவதற்கும் எலும்புகள் தேய்மானம் அடைவதை தடுக்கவும் உதவுகிறது. மூட்டு வலி, கைகால் வலி, நரம்பு தொடர்பான நோய்கள் வருவதை தடுக்கிறது. 12. நோய் எதிர்ப்பு சக்தி. பூண்டில் நிறைந்துள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து நோய் தொற்றுக்களின் தாக்கத்தை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. இவ்வாறு பூண்டினை அளவுடன் பயன்படுத்துவதால் இன்னும் பல்வேறு நன்மைகளை பெற்று உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க முடியும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.